உங்களால எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ச்சியா செய்ய முடியாம கஷ்டப்படுறீங்களா? இல்லைன்னா உங்க லட்சியத்தை அடைய முடியாம கஷ்டப்படுறீங்களா? இதுக்கு எல்லாமே ஒரு consistency ஒரு விஷயத்தை செய்ய முடியாதனாலதான் நீங்க இந்த நிலைமையில இருக்கீங்க. இந்த காலத்துல ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யறதுக்கு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா consistency இருந்தா உங்களால எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியா செஞ்சு முடிக்க முடியும். நீங்க உங்க லைஃப்ல நிறைய விஷயத்த தொடர்ச்சியா செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால உங்களால அதை செய்ய முடியாம போயிருக்கும். உதாரணமா இப்ப நீங்க ஜிம்முக்கு போறீங்கன்னு வச்சுங்களேன், இடையில திடீர்னு ஒரு காரணத்தினால ஜிம்முக்கு போறதே விட்டுருப்பீங்க. உங்களுக்கு கவலையே வேணாம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் 100% நீங்க consistency ஒரு விஷயத்த செய்வீங்கிறதுக்கு Welcome to life long Tamil.
நான் guarantee.
நான் உங்கள் நவீன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நீங்க திங்க் பண்ணி பாருங்க, உங்க பாஸ்ட் லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்த தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா எதனாலயே செய்ய முடியாம போயிருக்கும். அதை கிவ் அப்பும் பண்ணிருப்பீங்க. ஆனா அதை செஞ்சிருந்தா உங்க இமேஜினேஷனை நினைச்சு பாருங்க, அதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கும்னு. அதை நினைச்சு பார்க்கும் போதே உங்களால உங்களோட கோல்ல இருந்து விலக முடியாது. வேலைய தொடர்ச்சியா செய்ய முடியாத பீப்புள் ரெண்டு விதத்துல இருக்காங்க. ஒண்ணு, என்ன கோல்னே தெரியாம அவங்க மாட்டுக்கும் ஏதோ ஒண்ணு செஞ்சிட்டு இருப்பாங்க. இன்னொரு டைப் ஆஃப் பீப்புளுக்கு கோல் என்னன்னு தெரியும், அந்த வேலையை செய்யக்கூடிய ப்ராசஸ் செய்ய சோம்பேறித்தனம் படுவாங்க. உதாரணமா டோனி, விராட் கோலி போன்ற பெரிய பெரிய கிரிக்கெட் பிளேயர்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். அவங்களும் அவங்களோட பிராக்டிஸ்ல consistency ங்கிற ஒண்ண இம்பார்ட்டனா வச்சிருந்தாங்க. அதனாலதான் அவங்க இப்ப இவ்வளவு பெரிய கிரிக்கெட் பிளேயர்ஸா இருக்காங்க. நீங்களும் உங்களோட லட்சியத்தை அடையிறதுக்கு consistency ங்கிற ஒண்ண நிச்சயமா பின்பற்ற வேண்டும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
சரி, இப்ப இதெல்லாம் போட்டோம். உங்க consistency அதிகப்படுத்த நான் சொல்ல போற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே உங்களால உங்க கோலை அச்சீவ் பண்ண முடியும். அதுலயே இப்ப நான் சொல்ல போற தேர்ட் டிப்ஸையும் ஃபிஃப்த் டிப்ஸையும் கட்டாயமா நோட் பண்ணுங்க. Tip number 1, select your goal. நீங்க முதல்ல உங்க லட்சியத்தை தேர்ந்தெடுக்கணும், அப்புறம் அதை உறுதியா இருக்கணும். இதெல்லாம் பண்ணாலே உங்க கோலை உங்களால செட் பண்ண முடியும். உங்களோட கோல் என்னன்னே உங்களுக்கு தெரியலையா?
இப்ப தெரியுதா?
தெரியல.
இல்ல உங்க லட்சியத்தை தேர்ந்தெடுக்க முடியலையா? இதுக்கு எல்லாமே நான் சொல்றதை ஃபாலோ பண்ணாலே உங்களால செய்ய முடியும். முதல்ல உங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறத கண்டுபிடிங்க. அப்புறமா அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதையே உங்களோட கோலா மாத்திக்கோங்க. இப்போ உங்க கோலை நீங்க செட் பண்ணிருப்பீங்க. இப்ப அந்த கோலை மைண்ட் செட் மாறாம எப்படி consistency யோட பண்றதுன்னு பார்க்கலாம். Tips number 2, correct planning and routine habit. இப்போ உங்களுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ உடனே உங்க பேப்பர் பேனாவை எடுத்து உங்களோட பிளானை போடுங்க. டே பை டேவோ இல்லைன்னா வீக்லியாவோ உங்களோட ஷெடியூலை போட்டு வச்சுக்கோங்க. உங்க ஷெடியூல்ல போட்டு வச்ச மாதிரி உங்க வேலையை பிரிச்சு வச்சு எக்ஸிக்யூட் பண்ணுங்க.
உங்களால உங்க பிளான் பண்ண வேலையை சரியா எக்ஸிக்யூட் பண்ண முடியலையா? அப்பனா அது ஒரு ஹேபிட்டா மாத்திக்கோங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, ஒரு வேலையை நம்ம 21 நாள் செஞ்சாலே அது ஒரு பழக்கமா நம்மளுக்கு மாறிடும். உதாரணமா இப்ப நீங்க மதியானம் தூங்குறீங்கன்னு வச்சுங்களேன், அதையே தொடர்ச்சியா 4-5 நாள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா 6வது நாளும் உங்களுக்கு கன்ஃபார்மா மதியானம் தூக்கம் வரும். உங்க பிரெயின் உங்களோட எல்லா நடவடிக்கையுமே ஸ்டோர் பண்ணிட்டு தான் இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு பழக்கமே உங்களுக்கு கண்டினியூஸா ஃபாலோ ஆகுது. Tip number 3, fixed mind. நான் சொன்ன முக்கியமான மூணாவது டிப் இதுதான். பெரிய லெவல்ல சாதிச்சவங்க கூட இந்த டிப்பை ஃபாலோ பண்ணாம இருந்திருக்க மாட்டாங்க. இந்த டிப்பை ஃபாலோ பண்றது கஷ்டமும் கூட, அதே நேரத்துல இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
எவ்வளவோ பண்றோம்.
இப்ப நான் சொல்றத நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். உங்க மைண்டுக்கு நீங்க புரிய வைங்க, நம்ம செட் பண்ண கோல்ல இருந்து நம்ம விலக கூடாதுன்னு. அதோட உங்க மைண்டு கிட்ட அதை பண்ணா சரியா வருமா, இது பண்ணா சரியா வருமாங்கிற இந்த குழப்பத்தில இருந்து உங்க மைண்ட நீங்க தெளிய வைங்க. அதுலயும் சில பேர் இருக்காங்க, அவங்க லட்சியத்தோட முதல் படியிலேயே எங்க நம்ம தோத்து போயிருவோமோன்னு நினைச்சிட்டு அவங்க லட்சியத்தை கைவிட்டுறாங்க. அப்படி இல்லாம தெளிவா அவங்களோட லட்சியத்துல முன்னேறணும். Tips number 4, identify your problem. நீங்க ஒரு கோலை ஒண்ணு செட் பண்ணி அதுக்கு பிளான்னு ஒண்ணு போட்டு தெளிவான மைண்ட்ல போயிட்டு இருக்கும் போதுதான் உங்களுக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்.
வருவாங்கடா, நான் தான் வருவேன்.
முதல்ல உங்க பிரச்சனைக்கான காரணம் என்னங்கிறத கண்டுபிடிங்க. உதாரணமா அது ஃபேமிலி சுச்சுவேஷனா இருக்கலாம், இல்லைன்னா ஒர்க் ப்ரெஷரால கூட இருக்கலாம். இது எதுவா இருந்தாலும் உங்களோட லட்சியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. Tip number 5,
Rest of mind and body.
நான் சொன்ன அஞ்சாவது முக்கியமான டிப் இதுதான். இதுல நீங்க லட்சியத்துக்காக ஓடும் போது உங்க மூளையும் பாடியும் டயர்ட் ஆயிரும். அப்படி டயர்ட் ஆயிட்டாலே உங்க லட்சியத்தை உங்களால அடைய முடியாது. அப்போ நீங்க பாடிக்கும் மூளைக்கும் ஓய்வுங்கிறத கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்மா உங்களால லட்சியத்தை அடைஞ்சிட முடியும். இதுல இன்னொரு நன்மையும் இருக்கு. ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன்ங்கிறது மொத்தமா உங்களை விட்டு போயிரும். இதனால உங்களுக்கு புதுசா தன்னம்பிக்கைங்கிறது உருவாகும்.
துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
நான் சொன்ன இந்த 5 டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்றது மூலியமா உங்களால உங்க கோல் consistency யை ஃபாலோ பண்ணி உங்க லட்சியத்தை அடைய முடியும். இப்ப நான் சொன்ன எல்லாத்தையுமே நீங்க ஃபாலோ பண்ணாலே உங்க கோலை நீங்க ஈஸியா அடைஞ்சிடலாம். அதை தாண்டி உங்களுக்கு உறுதிங்கிறது வேணும். நம்ம ரஜினி சார் சொன்ன மாதிரி இங்க நம்மளுக்கு என்ன இருந்தாலும் நம்ம எங்க வேணாலும் போய் சாதிச்சிடலாம். ஆனா இங்க ஒண்ணுமே இல்லைன்னா நம்மளால எதையுமே சாதிக்க முடியாது. இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஹெல்த் அண்ட் மோட்டிவேஷன் வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு பெஸ்டான கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நவீன், இது உங்கள் life long tamil.
என்னடா கூட்டம் கூட்டமா வந்து கொத்து கொத்தா திரும்புறாங்க.